ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழிக்குள்ளே இப்போது நாம் நுழைகிறோம். இந்த பதிகத்துக்கே அக்காக்காய் பதிகம்னு பேரு. அது என்ன அக்காக்காய்? இப்போ கடந்த பத்து பாசுரங்கள் பார்த்தோம். நீராட்டல் பதிகம்னு ரெண்டாம் பத்து நாலாம் திருவாய்மொழி பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை மண்ணாடி இழுத்து பிடிச்சு எப்படியோ அவனை குளிப்பாட்டிட்டா, நீராட்டி விட்டாள். குழந்தை குளிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? தலைவாரி விடணும். இப்ப கிருஷ்ணனுக்கு தலைவாரி விடணும்னா அதுக்கு அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், அடம் பிடிக்கிறான். அதனால குட்டி கண்ணனை எப்படியாவது பிடிச்சு சீப்பெல்லாம் எடுத்துன்னு வந்து தலையில உள்ள செடுக்கெல்லாம் எடுத்து தலைவாரலாம்னா ஓடிண்டே இருக்கான். இந்த காலத்துல என்ன பண்ணுவான்னா, குழந்தைக்கு தலைவாரணும்னா அது கையில ஒரு மொபைல் போனை கொடுத்துருவா. அது பாட்டுக்கு மொபைல் போனை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன புரியறதோ புரியலையோ, நமக்கே புரியாததெல்லாம் குழந்தைகள் ஆப்ரேட் பண்றது. அப்படி அது அதையே பார்த்துட்டு இருக்கும். அது செல்போன் பாக்குற வரைக்கும் நாம என்ன பண்ணாலும் குழந்தைக்கு தெரியாது. அந்த நேரத்துல தலையை வாரி விட்டுடுவா. அது போல அந்த காலத்து செல்போன் எதுனா காக்காய், காகம், குரோ இருக்கு பாருங்க. அந்த காகம் தான் அந்த காலத்து செல்போனா. இந்த குழந்தைக்கு தலைவாரி விடணும்னா அங்க பாரு காக்கா பாரு காக்கா பாரு அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்லிட்டு அந்த பக்கம் காக்காவையும் கூப்பிட்டு, காக்கா காக்கா கொஞ்சம் கீழே இறங்கி வா காக்கா, மேல் கிளையில உட்காந்துருக்கிய மரத்துல கொஞ்சம் கீழ்கிளைக்கு வா, எங்க வீட்டு வாசலுக்கு வா, எங்க கிருஷ்ணனுக்கு அழகு காட்டு இப்படின்னு காக்காயை ஒரு பக்கம் கூப்பிட்டு குழந்தைகிட்டையும் காக்காயை பாருன்னு சொன்னா, ஆஹா காக்கா எவ்வளவு அழகா விளையாடிட்டு இருக்கு, குழந்தை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும். இந்த செல்போன் பாக்குற குழந்தைக்கு எதை ஊட்டினாலும் தெரிய மாட்டேங்கிறது, தலையில என்ன வாரினாலும் தெரிய மாட்டேங்கிறது. அந்த காலத்துல காக்காய குழந்தை பார்த்துருத்துனா என்ன பண்ணாலும் அடம் பிடிக்காதான், அது பாட்டுக்கு தலைவாரிடலாம். அதனால இப்ப பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணா, இவனுக்கு தலைவாரணும்னா இவன் எவ்வளவு அடம் பிடிப்பான், வம்பு பண்ணுவான், வீம்பு பண்ணுவான் எல்லாம் தெரியும். அதனால நேரா காக்காயிட்ட பேசுறா. இந்த பதிகத்துக்கே என்ன சிறப்புன்னா, கிருஷ்ணனை அட்ரஸே பண்ணல. ஏன்னா உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நீ வரமாட்டேன்னு சொன்னதெல்லாம் போதும்பா, நீராடவான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிற, பூச்சூட்டவான்னு கூப்பிட்டாலும் அடம் பிடிக்கிறான், காது குத்தணும்னு கூப்பிட்டா அடம் பிடிக்கிறான், வந்து கட்டிக்கோன்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறான். உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் காக்கா கிட்ட பேசிக்கிறேன். அதான் அக்காக்காய், காகத்தை கூப்பிட்டு கண்ணனுக்கு குழல் வாரணும் வான்னு கூப்பிடுறா. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இதுல உள்ள எல்லா பத்து பாசுரங்கள்லயும் பார்த்தாலும் வந்து குழல் வாராய்ன்னு இருக்கும். குழல் வாராய்னா நீ வாரி விடுன்னு அர்த்தம். குழல் வாராய் அக்காக்காய், காகமே நீ வந்து குழல் வாரி விடு. அப்ப உடனே ஒருத்தர் கேட்டார், காகம் எங்கேயாவது சீப்பை பிடிச்சு தலைவாரி விடுமான்னு. அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது.
காக்கா நீ வந்து அழகு காமிச்சேன்னா குழந்தை உன்னை வெடிக்க பார்த்ததுன்னா நான் தலைவாரி விட்டுடுவேன், உன்னை முன்னிட்டு தானே தலைவாடுறேன், அதனால நீயே தலைவாருவதாக பொருள்னு சொல்லி காக்கா கிருஷ்ணனுக்கு தலைவாரி விடு அப்படின்னா நீயே வாரி விடுன்னு அர்த்தம் இல்ல, நீ வந்து இங்க கொஞ்ச நேரம் கிருஷ்ணனுக்கு விளையாட்டு காட்டு, அந்த நேரத்துல நான் வாரிடுறேன்னு அர்த்தம். அப்ப எல்லாரும் தயாரா? நம் மானசீகமாக இப்ப கையில ஒரு சீப்பையும் எடுத்துப்போம். நம் முன்னே ஒரு காகமும் வந்து விட்டது. இப்போ அந்த காகத்தை கொண்டு கண்ணபிரானுக்கு நாம தலைவார போறோம். அது மட்டும் இல்ல, இதற்குள்ள சுவாபதேசம் ஒரு பெரிய உள்ளுரை பொருள் இருக்கான். இத மணவாள மாமுனிகளின் ஆச்சாரியனான திருவாய்மொழி பிள்ளை அவருடைய periyazhwar thirumozhi வியாக்கியானத்தில் காட்டியிருக்கிறார். ஆனா அந்த உட்பொருளை இப்ப நாம சொல்ல போறது இல்ல, பத்து பாட்டு அனுபவிச்சுட்டு சொல்றேன், அப்பதான் அந்த ரசம் என்னங்கிறது புரியும். ஆக இப்ப எல்லோரும் எதிரில ஒரு காகம், கையில ஒரு சீப்பு, மானசீகமா எங்க இருக்கோம்? ஆயர்பாடியிலே இருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரில குட்டி கண்ணன் நல்லா நீராடிட்டு வந்துட்டான். ஆனா தலைவாரணும், தலைவாரணும்னா அவன் அடம்பிடிப்பான்னு தெரியும், இவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, காகத்திடம் பேசிக்கொள்வோம். அதனால கையில சீப்பு, இந்த கையில கண்ணனை புடிச்சுக்கிறோம், காகத்தை அழைக்கிறோம். எல்லாரும் தயாரா? பெரியாழ்வார் திருமொழியின் ரெண்டாம் பத்து அஞ்சாம் திருமொழி முதல் பாசுரம். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடி முழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவந்தன் குழல்வாராய் அக்காக்காய். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடிமுழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். இப்போ காக்கையை பார்த்து பெரியாழ்வார் யசோதை சொல்றா, காகமே காகமே கொஞ்சம் வா, எங்க கண்ணபிரானுக்கு குழல் வாரி விடணும், கொஞ்சம் நீ வந்தாதான் காரியம் நடக்கும். காகம் பார்த்தது, நான் எனக்கு எங்க உணவு கிடைக்கும்னு இறை தேடி போவேனா, உன் குழந்தைக்கு தலைவாரி விடணும்னா அதுக்கு நான் தான் கிடைச்சேனான்னுது. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, கண்ணன் அடம்பிடிப்பான்னு நினைச்சுன்னு காக்கை கிட்ட போனா அது இவனுக்கு மேல எடக்கு மடக்கா பேசுறதே, பா கொஞ்சம் உதவியா தானே கேட்கறேன், குழந்தைக்கு தலைவாரி விடணும், நீ கொஞ்சம் வந்து அப்படியே விளையாட்டு காமிச்சேன்னா கிருஷ்ணன் உன்னையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், தலையை வாரி விடலாம். காகம் சொன்னது, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கும்போது உன் குழந்தைக்கு வந்து நான் அழகு காட்டின்னு இருக்க முடியுமா அப்படின்னுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இது சாமான்யமான குழந்தை இல்ல, இவன் யார் தெரியுமா? நப்பின்னையினுடைய கேள்வன். பின்னை மணாளனை. பின்னை என்றால் இங்கே நப்பின்னைன்னு அர்த்தம். யசோதைக்கு கும்பன் என்று ஒரு சகோதரன் மிதிலையிலே வாழ்ந்து வந்தான். அந்த கும்பனுடைய மகள் தான் நப்பின்னை என்று நீளாதேவி தாயாரின் அம்சமாக தோன்றியவள். பெருமாளுக்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவின்னு மூன்று நாச்சியார் சொல்கிறோம் அல்லவா, அதுல நீளாதேவி தாயாரின் அம்சம் நப்பின்னை. இப்ப இந்த நப்பின்னையின் அப்பா யாரு? கும்பன், யசோதையின் சகோதரன். அப்ப கிருஷ்ணனுக்கு தாய் மாமா.
கும்பன் கிருஷ்ணனுக்கு தாய் மாமான்னா அவனுடைய பொண்ணு நப்பின்னை யாரு? கிருஷ்ணனுக்கு முறை பொண்ணு மாமன் மகள். அந்த கும்பன் என்ன சொன்னா, ஏழு காளைகளை அடக்கினாதான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன்னா. கிருஷ்ணன் போய் ஏழு காளைகளை அடக்கி அதற்கு பரிசாக அந்த நப்பின்னைய திருக்கல்யாணம் பண்ணிட்டவன். என்னப்பா சாமானிய குழந்தைன்னு நினைச்சுட்டியா? இத்துணுண்டு நினைக்காத. ஏழு காளைகளை அடக்கி பின்னை என்ற நப்பின்னைக்கு மணாளன் என்றால் கணவன், நப்பின்னைக்கு மாப்பிள்ளையாக கணவனாக ஆனவன். ஏழு காளைகளை அடக்கினவன். ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு காக்காயை அடக்க தெரியாதா? காளை அடக்கினவனுக்கு காக்காயை அடக்க தெரியாதா? சாமானிய குழந்தை நினைச்சியா? பின்னை மணாளனை ஏழு காளைகளை அடக்கி அதன் மூலம் நப்பின்னைய திருக்கல்யாணம் பண்ணிட்டவன். காகம் சொன்னது, காளைகளுக்கு பறந்து போக தெரியாது, அதனால அவன்கிட்ட மாட்டின்னு இருக்கோம், காகம் பறந்து போயிடும், என்ன உங்க கிருஷ்ணனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் காக்கை. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அப்படி சொல்லாத, பேரில் கிடந்தானை இவன்தான். பேர் என்றால் திருப்பேர் நகருங்கிற திவ்ய தேசம், அப்பக்குடத்தான் சந்நிதின்னு சொல்லுவா. எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்திலேயே காவிரி கரையில அப்பாலரங்கம்னு சொல்லக்கூடிய அப்பக்குடத்தான் சந்நிதி. அங்க அப்பமும் ரொம்ப பிரசித்தம், அதை விட அப்பக்குடத்தான் பெருமாள் ரொம்ப பிரசித்தம். அந்த திருப்பேர் நகர் பேரில், அந்த திருப்பேர் நகருங்கிற திவ்ய தேசத்தில் கிடந்தானை பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த பள்ளி கொண்ட திருக்கோலத்தை பாரு, அவனை மட்டும் ஒரு தடவை சேவிச்சேன்னு வச்சுக்கோ, ஆகாசத்துல பறக்கணும்னே தோணாது, அப்படியே இறங்கி வந்து மயங்கி அவன் திருவடி வாரத்துல உட்காந்துருவ. பேரில் கிடந்தானை திருப்பேர் நகர் திவ்ய தேசத்திலே அவன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருக்கோல அழக போய் ரசிச்சு பாரு. அதற்கு மேல் உன்னால் வானத்துல நிக்க முடியறதான் பாரு, நீயே இறங்கி வந்துருவ. பேரில் கிடந்தானை திருப்பேர் நகர்ல பள்ளி கொண்ட பெருமாள் அவன் என்று குறிப்பிட்டாள் பெரியாழ்வார் யசோதை. காகம் சொன்னுதான், இப்ப பாரு, உலகத்துல ஆயிரம் பேர் படுத்துப்பா, ஆயிரம் பேர் எழுந்துப்பா, ஒருத்தர் படுத்துன்னு இருக்க அழகை பார்த்து நான் கீழே இறங்கணும்னு நினைச்சா நான் வானத்துல பறக்கவே முடியாது, நான் எங்க பறந்தாலும் யாரோ ஒருத்தர் படுத்துன்னு தானே இருப்பா அப்படின்னு தான் காகம். பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், நான் சொல்றது உனக்கு புரியல, அவன் படுத்துன்னு இருக்க ஸ்டைலே தனி. ஏன்னா அவன் யார் தெரியுமா? ஏதோ இங்க நப்பின்னைய வந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டான், திருப்பேர் நகர்ல சயனிச்சுட்டான், அதனால ரொம்ப எளியவன் மட்டும் நினைச்சுடாத, அவன் ரொம்ப பெரியவன், அவன்கிட்ட எளிமைங்கிற குணம் உண்டு, அதுக்காக வெறும் எளியவன் மட்டும் அல்லன், ரொம்ப பெரியவன். எவ்வளவு பெரியவன்னா வைகுண்டத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் உள்ளிட்ட நித்திய சூரிகள் இருக்கிறார்களே, பெருமாளுடைய நிரந்தர அணுக்க தொண்டர்கள், அவர்களுக்கே தலைவன். அதான் முன்னை அமரர் முதல். பொதுவாக அமரர்னா தேவர்கள்னு சொல்லுவா, ஆனா இங்க வெறும் அமரர்னு சொல்லல, முன்னை அமரர். முன்னை அப்படின்னா பகவத் அனுபவத்திலே முற்பட்டவர்கள். எல்லாருக்கும் முன்னாடி காலத்திலேருந்து யார் பெருமாளை அனுபவிக்கிறாளோ அவ தான் முன்னை அமரராம். எப்போதுமே நிரந்தரமாக பெருமாளை அனுபவிச்சுட்டு இருக்கா, முற்பட்டு அனுபவிப்பவர்கள் அவதான் முன்னை அமரர். யாரு? ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இவர்களுக்கெல்லாம் முன்னை அமரர்க்கெல்லாம் முதல். முதல்னா முதல்வன், தலைவன் அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, முதல்வர், இவர்தான் இந்த நாட்டுக்கு முதல்வர், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. முதல் வைகுண்டத்துல உள்ள அத்தனை பேருக்கும் முதல்வனாக தலைவனாக அவன் இருக்கிறான். தலைவன் மட்டும் கிடையாது, தனி வித்தினை.
வித்து அப்படின்னா இந்த இடத்துல காரணம்னு அர்த்தம். பொதுவாக வித்து என்பது விதையை குறிக்கும். அப்கோர்ஸ் விதைனாலும் காரணம்னு தான் அர்த்தம். மரத்துக்கு எது காரணம்? விதை. அதுபோல நித்திய சூரிகளின் இருப்புக்கும் ஆனந்தத்துக்கும் வித்து விதையாக காரணமாக இவன் தான் இருக்கான். வெறும் காரணம் இல்ல, தனி வித்தினை. இவன் தான் தனி வித்துன்னா ஒப்பற்ற ஒரே காரணம். அவன் ஒத்தனுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் நித்திய சூரிகளுக்கே வாழ்வு. இந்த ஒரு காரணத்தை விட்டுட்டா அவளுக்கு வாழ்வும் கிடையாது, ஆனந்தமும் கிடையாது. அப்போ தனி ஒப்பற்ற ஒரு வித்தினை ஆனந்தத்துக்கு காரணமாக, இன்பத்துக்கும் வாழ்வுக்கும் ஆதாரமாக யாருக்கு? முன்னை அமரர் முதல் தனி வித்தினை. அதனால முதல் தனி வித்தினைன்னு இந்த இடத்த பிரிக்க கூடாது. முன்னை அமரர் முதல், நித்தியசூரிகளுக்கு முதல்வன் தலைவன், தனி வித்தினை அவளுடைய ஆனந்தத்துக்கும் வாழ்வுக்கும் இவன் தான் காரணம். ஏன்னா பெருமாளை அனுபவிச்சா, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணா அது நித்தியசூரிகளுக்கு வாழ்வு. அது கிடைக்கலன்னா அவளுக்கு வாழ்வும் கிடையாது, ஆனந்தமும் கிடையாது. அவ்வளவு வசதியா இருப்பவன் ஏதோ நம்ம கிட்ட வந்து தலைவாரணுங்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்கான்னா, காகமே அவனுக்கு வந்து நீ கைங்கரியம் பண்ணா அது உனக்கு கிடைச்ச பாக்கியமே ஒழிய நீ வரத்துனால அவனுக்கு ஒரு புது பிரயோஜனம் நினைக்காத. முன்னை அமரர் முதல் தனி வித்தினை. உடனே காகம் கேட்டுதான், நீ சொல்ற கதையெல்லாம் நன்னாதான் இருக்கு, ஆனா வைகுண்டத்துல எல்லாருக்கும் தலைவனா இருக்கிற பெருமாள் உன் வீட்டுக்கு எப்படி வந்தார்? ஏதோ வைகுண்டநாதன் நித்தியசூரிகளுக்கு தலைவர் ஒத்துக்கிறோம், சரி நப்பின்னைய திருக்கல்யாணம் பண்ணிட்டார் அதை கூட ஒத்துக்கிறோம், திருப்பேர் நகர்ல பள்ளி கொண்டார், சரி எல்லாராலையும் வைகுண்டம் வர முடியாது, கோவில்ல பள்ளி கொண்டு இருக்கார், சரி. ஆனா உன் வீட்டுல உள்ள ஒரு குழந்தைய காட்டி அவர் தான் இந்த பெருமாள், அதனால அவனுக்கு தலை வாரணும், அதுக்கு காகம் வரணும்னு என்ன கூப்பிடுறியே, அவர்தான் இவர்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் எதுக்கு இவரா வந்தார் அப்படின்னு கேட்டுதான் காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அதுவா அவர்தான் இவர். அவர் ஏன் இங்க வந்தார்னா என்னையும் என் குலத்தையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறான். என்னையும் எங்கள் குடி முழுது ஆட்கொண்ட மன்னனை. அவன் பெரிய மன்னன், அவன் பெரிய ராஜா, என்னை தேடி வந்தது எதற்காகன்னா என்னையும் அவன் மீது ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், அந்த தாய்ப்பாசம் வைத்திருக்கும் பெரியாழ்வார் யசோதையான என்னையும் எங்கள் குடி முழுது, நான் மட்டும் இல்ல, எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம்னு சொல்லி எங்கள் மொத்த குடியும் அந்த பெருமாளுக்கே கைங்கரியம் பண்ணணும், அவன் குணங்களை அனுபவிக்கணும், அவனுக்கு பல்லாண்டு பாடணும் என்று எங்கள் குலமே ஆசைப்படுகிறது. இது பெரியாழ்வார் குலம்னு வச்சுக்கலாம். யசோதை பாவத்தில் பாடுவதாலே பெரியாழ்வார் யசோதையின் குலமாகிய ஆயர் குலம், அவளும் கிருஷ்ணன்ட்டு அப்படிப்பட்ட பக்தியோடு இருக்கிறார்கள். அதனால எங்கள் குடி முழுது குடி குடி ஆட்செய்கின்றோம் என்ற பாசுரத்துக்கு ஏற்றபடி தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்த்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம் எங்கள் குடி முழுது. அப்ப என்னையும் அவன் மீது தாய்ப்பாசம் கொண்ட என்னையும் எங்கள் குடி முழுது அதே அளவு பக்தி கொண்ட எங்களுடைய மொத்த குடி, குடி என்றால் எங்களுடைய குலம், எங்களை சார்ந்தவர்கள், எங்களுடைய மொத்த கோஷ்டின்னு அர்த்தம். என்னையும் அவன் மீது தாய்ப்பாசம் கொண்ட என்னையும் எங்கள் குடி முழுது, எங்களுடைய மொத்த குலம், மொத்த பரம்பரை, மொத்த குடும்பம், எங்களுடைய மொத்த கோஷ்டி அத்தனையும் ஆட்கொண்ட, ஆட்கொள்ளுதல்னா அடிமை கொள்ளுதல்னு அர்த்தம். தான் எஜமானனாக இருந்து எங்களை தொண்டர்கள் என்று ஏற்றுக்கொண்டு ஆட்கொண்ட அடிமை கொண்ட மன்னனை, அவன் ராஜா, நாங்கள்லாம் அவனுக்கு பிரஜைகள். பிரஜைகளாக இருப்பவர்கள் மன்னனுக்கு போய் தொண்டு செய்வார்கள். நாங்கள்லாம் சாதாரணமா லௌகிக்கத்துல உள்ள ராஜாவையோ மன்னனையோ நாங்க ராஜான்னு நினைக்க மாட்டோம். எங்களுக்கு மன்னன் என்றால் கண்ணன் என்பவன் தான் எங்களுடைய மன்னன். அவன் மன்னன், நாங்கள் அவனுக்கு ஆட்செய்பவர்கள், அடிமை செய்பவர்கள். அதனால எங்கள் வீட்டில் வந்து அவன் அவதாரம் செய்திருக்கிறான். அதனால அவன்தான் இவன். அவனுக்கு நீ கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய். இந்த இடத்துல அக்காக்காய் அப்படிங்கிறது காகத்தை அழைக்கக்கூடிய ஒரு விழி. அக்காக்காய், ஏ காக்கா இங்க வான்னு கூடுவோம் இல்லையா? அக்காக்காய், ஏ காக்கா இங்க வா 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 வா, வந்து குழல்வாராய். நீ கொஞ்சம் வந்துட்டேன்னா அவன் உன்னையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அப்படியே விளையாட்டு காமிச்சேன்னா குழல்வாராய், அதாவது நீயே வாரி விடுவது போலன்னு அர்த்தம். பெரியாழ்வார் யசோதை தான் குழல் வார போறா, ஆனாலும் நீ வந்து வாருவதாலே நீயே வாரி விடுவதா தான் அர்த்தம். குழல் என்றால் கேசம், கூந்தல்னு அர்த்தம். வந்து குழல் வாராய், கிருஷ்ணனுடைய கேசத்தை வார வேண்டும், வந்து வாரி விடுவாய். அக்காக்காய், காக்கா காக்கா இங்க வா அப்படின்னா காகம் பதில் சொல்லித்தான், எல்லாம் சரிதான், ஆனா பெருமாள் தான் இவர்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? சில பேர் என்ன பண்ணிடுவா, ரொம்ப பக்தியோடு இருப்பா. சாமான்யமா வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கும், பெருமாளே வந்து எங்க வீட்டுல பிறந்தாருன்னு இவாளா முடிவு எடுத்துருவா. உன் வீட்டுல பிறந்த குழந்தை பெருமாள்னு எதை வச்சு சொல்றேன்னு கேட்டுதான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னா, அதுவா அவன் திருமார்பன் அண்ணா கவனிச்சு பாரு, ஸ்ரீவத்சம்னு ஒரு மரு இருக்கு, அதுல மகாலட்சுமி உக்காண்டிருக்கா. அவன் திருமார்புல லட்சுமி உக்காண்டிருக்காருன்னா அவர் பெருமாள் தானே. அதனாலதான் அடுத்து ஒரு வரி போட்டாளாம், மாதவன் தன் குழல்வாராய் அக்கா காய். மா என்றால் மகாலட்சுமி, தவன்னா கணவன், மாதவன், மா என்ற லக்ஷ்மியின் கணவன். இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல அழகா காட்டுறார். பெருமாளுடைய எளிமைக்கு அடையாளம் என்னன்னா, பாட்டின் முதல் வரியை பாருங்கோ, பின்னை மணாளனை, நப்பின்னைக்கு கணவன். அப்ப ரொம்ப எளிமையா வந்திருக்காருன்னு அர்த்தம். அவர் பெருமைக்கு இது அடையாளம்னா மாதவன் லக்ஷ்மிக்கே கணவன், வைகுண்டத்துல உள்ள லக்ஷ்மிக்கும் அவர் தான் கணவன். நம்ம மிதிலையில மாடு மேய்க்கிறானே கும்பன், அவன் பொண்ணு நப்பின்னைக்கும் அவர் தான் கணவன். வைகுண்டத்து லக்ஷ்மிக்கு கணவன்னா ரொம்ப பெரியவர். நம்ம மிதிலையில உள்ள ஆயன் கும்பன் அவனுக்கு மருமகன், கும்பனுடைய மகளான நப்பின்னைக்கு கணவன்னா ரொம்ப எளியவன். பெருமை எளிமை ரெண்டு குணத்தோடு வந்திருக்கான் மாதவன். புரிஞ்சுதா? அவன் தான் இவன் புரிஞ்சுதா? மாதவன், மா என்ற லக்ஷ்மியின் கணவன், மாதவன் தன் அவனுடைய குழல்வாராய் அக்காக்காய், அவன் குழலை வாரிவிட வேண்டும். காக்கா வா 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 என்று பெரியாழ்வார் யசோதை அழைப்பதுதான் முதல் பாசுரம். பின்னை மணாளனை, பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடி முழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவந்தன் குழல்வாராய் அக்காக்காய். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடிமுழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். நப்பின்னைக்கு கணவனாக, திருப்பேர் நகர் திவ்ய தேசத்தில் பள்ளி கொண்டவனாக, நித்தியசூரிகளுக்கு தலைவனாக, நித்தியசூரிகளின் வாழ்வுக்கும் ஆனந்தத்துக்கும் ஆதாரமாக இருப்பவனாக, என்னையும் எங்கள் குலத்தையும் அடிமை கொள்வதற்காக வந்த மன்னனாக இருப்பவனாக எழுந்தருளி இருக்கும் இந்த கண்ணன் அவன் குழல் வாருவதற்காக காகமே இங்கே வா, மாதவன் என்ற மகாலட்சுமியின் கணவன் அவன் குழல் வார காகமே இங்கே வா என்பது இந்த பாசுரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O crow, he is the lord of Nappinnai. He is the one reclining in Tirupper Nagar. He is the chief of all Nityasuris and the reason for the sustenance of them. He has incarnated amongst us as our king to obtain devotional service from myself and my entire clan. O crow, come to comb his hair. O crow, come to comb the hair of the consort of Sri என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆச்சா, இப்போ இதுவரைக்கும் உள்ள திருமொழியிலெல்லாம் கிருஷ்ணன் அடம்பிடிச்சான். இப்ப பார்த்தா காகம் அடம்பிடிக்கிறது. அது சொல்றது கூப்பிட்டதெல்லாம் சரிதான், இருந்தாலும் இறை தேட போகணும், நாங்கள்லாம் வந்து இந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு காகமெல்லாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடணும், என் கோஷ்டியில மத்தவாள்லாம் காத்துட்டு இருப்பா, எல்லாத்தையும் விட்டுட்டு உன் குழந்தைக்கு குழல் வார வரணுமா, யோசிச்சு பதில் சொல்றேன்னுது. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா யோசிக்க உனக்கு நேரம் இருக்கலாம், ஆனா எங்களுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் கண்ணனுக்கு குழல் வாரி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் அவனுக்கு பிரசாதம் ஊட்ட வேண்டியிருக்கு, அவனுக்கு பூச்சி ஊட்ட வேண்டியிருக்கு, எவ்வளவோ விஷயம் இருக்கு, நீ பாட்டுக்கு இப்படியே இழுத்துன்னு இருக்கப்படாது, சீக்கிரம் வான்னு கூப்பிட போறா. அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னையமர முதல் தனி வித்தினை பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னையமர முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடி முழுதாட்கொண்ட கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய். மாதவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். என்னையும் எங்கள் குடி முழுதாட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய். மாதவன் தன் குழல்வாராய் அக்காக்காய்.